முத்து பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி வந்து உண்மையிலேயே மலேசியா தானான்ற சந்தேகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பற்றி விசாரிக்க அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு, அத்தை வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு முன்ன சொன்னதோட இப்போ மாற்றி மாற்றி சொல்கிறதுனால முத்துக்கு சந்தேகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆயிடுது. இதை மீனா கிட்டேயும் சொல்கிறாங்க. மீனாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு மாற்றி மாற்றி சொல்கிறதுனால மீனாவுக்கும் ரொம்ப சந்தேகம் வலுத்துப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேட்க முத்து வந்துட்டு அதுக்கு எதனா ஒரு ஐடியா பண்ணலாம், இரு நம்ம சிஐடி மாதிரி வந்து யோசிச்சிங்கன்னா அதுக்கான ஐடியா பிறந்துருது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நம்ம யோசிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்து முத்துவுமே வந்துட்டு என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கிறாங்க. அதனால முத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா பண்ணுறாரு. சும்மா பாஸ்போர்ட் அப்ளை பண்ண சொல்லிட்டு பேப்பரை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட, அப்பா நாமெல்லாம் வந்து மலேசியாவுக்கு போகிறோம், அதனால பாஸ்போர்ட் எடுக்க சைன் போடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, எதுக்குடா இப்போ பாஸ்போர்ட் எதுக்கு மலேசியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, அப்பா அது பாலராமாவோட ஊர் தானே, அங்கே போயிட்டு நம்ம கொஞ்ச நாள் ஜாலியாக சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வரலாம், ஏன் ரோஹிணி ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் இருந்துட்டு சரி போகலாம் அப்படின்னு நம்மளும் அவங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு, அவரை போயிட்டு சும்மா நல்லா விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, பா அது ஜெயிலில் இருக்கும்போது எதுக்குடா அவரை போய் பார்த்துட்டு அப்படின்னு சொல்ல, பா கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் ஒரு முறை கூட போகலப்பா, நான் போய் பார்த்தா தானே இப்போ மாப்பிள்ளை வீட்லேருந்து இன்னும் ஒருத்தர் கூட வரலன்னு சொல்லிட்டு அவருமே வருத்தப்பட்டு இருப்பார்ல அப்படின்னு சொல்ல, சரி நம்ம போகலாம், எனக்காக ரோஹிணி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்ல, சரி சொல்கிறாங்கன்னா உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. நான் எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கும்போது நீங்களாம் பார்த்து ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு இருந்தால் அவர் எவ்வளோ மனசு கஷ்டப்படும், அதனால யாரும் போக வேணாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, மனோஜுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்ல, அவங்க அம்மா இருந்துட்டு டேய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, சும்மா போய் பார்த்துட்டு தானே வரோம், நாம் ஒன்றும் எங்கேயும் போய் தங்கிட போகிறதில்ல, சும்மா அப்படியே பார்த்த மாதிரி ஆச்சு, ஒரு வாரம் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி ஆச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியும், என்ன நான் கேட்டால் அவன் மறுக்க மாட்டா, போய் நீ சொல்கிறா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்துட்டு அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்தீங்கன்னா தீவிரமாக யோசிக்கிறாங்க. எப்படி இவனை தடுக்கிறது, முத்து எப்படி இருந்தாலும் நம்மளை மாட்டி விடுறதுலேயே குறியாக இருக்காங்களே, முத்துவை ஃபஸ்ட்டு அடக்குன்னா மற்றவங்க எல்லாரும் வந்து அடங்கி போயிடுவாங்க, அதனால் அவங்களை எதான பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தீவிரமாக யோசிக்கிறாங்க. என்ன பண்ணாலுமே ஐடியா கிடைக்க மாட்டேங்குது. உடனே அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி, ஏய் நீ சொன்னதுனால தாண்டி அவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நான் என்ன மாற்றி மாற்றி சொல்லி மாட்டி விட்டுல, எத்தனை நாள் இப்படி திட்டம் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்ல, நான் எங்கே ரோஹிணி திட்டம் போட்டேன், அவன் வந்து கேட்டால் நானும் தான் பேசி சமாளிச்சிட்டல, இப்போ அவனா பார்த்து இது பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு சொல்ல, நீ பண்ணதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போடுறாங்க. ரெண்டு பேர் உனக்கு ஹெல்ப் பண்ணால் இப்படி தாண்டி பண்ணுவேன், நீ உன் சவகாசமே வேணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்துட்டு விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இது மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அழுறாங்க. என்னம்மா பண்ணுறது, நான் மாட்டியும் போல இருக்கு, அப்போ ஐயோ போன வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா இந்த வாழ்க்கையும் இப்படி ஆயிரும் போல இருக்குதுப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாமல் உண்மையை சொல்லி உங்கள் மாமியார் காலில் விழுந்துரு, அவங்க மன்னிச்சிடுவாங்க, நீ ஏன் மாட்டிக்கிட்டேன்னா பிரச்சனை இல்லை, அவங்கள கண்டுபிடிச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், அதனால நீயே போய் உண்மையெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லம்மா. அப்படி எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சுன்னா எனக்கு வீட்டை விட்டு துரத்திடுவாங்கம்மா, அதுக்கு நான் பேசாமல் செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஏய் ஏன் அப்படியெல்லாம் பேசுகிறேன், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே எதனா ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு தீவிரமாக யோசிக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிட்டி ஞாபகத்துக்கு வராங்க. ஒரு வேளை சிட்டிக்கிட்ட இது ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது பண்ணுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.